டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தினர். பாஜக தேசிய தலைவர் நட்டாவின் இல்லத்தில் NDA தலைவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆலோசித்தனர். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. செப்டம்பர் 5ஆம் தேதி கோட் திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. கர்நாடக மாநில ஆளுநரை கண்டித்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்த உள்ளதாக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. கர்நாடக முதல்வர் மீது வழக்கு பதிந்து விசாரணை நடத்த ஆளுநர் உத்தரவிட்ட நிலையில் காங்கிரஸ் போராட்டத்தை அறிவித்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவனை கத்தியால் குத்திய சக மாணவனின் வீடு இடிக்கப்பட்டது. மதுரையில் 3 குளிர்பான தயாரிப்பு கூடங்களுக்கு சீல் வைத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். 10 குளிர்பான தயாரிப்பு கூடங்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. 7 கடைகளுக்கு தலா 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட பயிற்சி பெண் மருத்துவரின் தந்தை புதிய சந்தேகம் ஒன்றை கிளப்பியுள்ளார். மருத்துவமனையின் வேறு அறையில் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட பின் என் மகள் உடல் கருத்தரங்கு அறையில் வைக்கப்பட்டிருக்கலாம் என பேட்டியில் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் மருத்துவ அவசரம் என கூறி செல்போன் கடை, ஜெராக்ஸ் கடையில் மோசடி செய்த 3 பேர் கைது செய்யப்பட்டனர். கையில் பணம் கொடுங்கள், ஜிபே செய்கிறோம் என கூறி நூதன முறையில் 8000 ரூபாய் மோசடி செய்த 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் கைது செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் காவல் நிலையம் அருகே இருந்த பழமையான மரம் முறிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. காவல் நிலையம் கிராம நிர்வாக அலுவலகத்தில் இருந்தவர்கள் இதில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். ஸ்ரீ பெரும்புதூர் சிப்காட் சார்பில் கட்டப்பட்ட பெண் பணியாளர்களுக்கான குடியிருப்பு வளாகத்தை முதல்வர் திறந்து வைத்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருமாவளவனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய நடிகர் விஜய் பிறந்தநாள் வாழ்த்து கூறினார்.